வணக்கம், நான் Sivakumar, Hosur. A L P advance course பயில்வதற்கு அனுமதி அளித்த திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசிக் வகுப்பில் கிரகங்கள், ராசிகள், நட்சத்திரம், காரகத்துவம், ஆதிபத்தியம் மற்றும் லக்னம் நகர்தல் போன்றது மட்டுமல்லாது A L P லக்னத்தை கொண்டு ஐந்து விதிகளை பின்பற்றி பலன் எடுப்பது எப்படி என்றவற்றை கற்று உணர்ந்தேன். அட்வான்ஸ் வகுப்பில் பார்த்தோம்னா இருபத்தேழு நட்சத்திரங்களின் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் நாலு பாதங்கள், அதாவது நூற்றி எட்டு நட்சத்திர புள்ளிகள் ஒவ்வொன்றும் நிகழ்வுகளை எவ்வாறு நிகழ்த்துகிறது என்பதையும், A L P லக்னம் மட்டுமல்லாது எல்லா பாவகங்களுக்கும் அதற்கான பலனை எவ்வாறு அறிவது என்பதையும் தெளிவாக கற்று உணர்ந்தேன். குறிப்பாக ஏழாம் பாவக அட்டவணை அமைப்பு என்னை வெகுவாக கவர்ந்தது. சாஃப்ட்வேர் பார்த்தோம்னா எளிமையாகவும் ஈஸி டு ஹேண்டில் என்ற முறையிலும் அமைந்துள்ளது. இதில் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னா நியூமராலஜி, பிரசன்னம், A L P, A R P, தசாபுக்தி, B L R chart, impact chart போன்ற விஷயங்களை ஒரே காம்பேக்ட் டூலாக அமைத்துள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் ஆகும். ஜாதகம் இல்லாதவர்கள் கூட ஒரு பல ஒரு பிரசன்ன முறையில் இந்த பலனை அறிந்து கொள்வதற்கு இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப ஏதுவாகவும் எளிதாகவும் இருக்கிறது. பத்து வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் இல்லாமல் நாற்பத்தஞ்சு நாள் வரை ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ் வகுப்பு படித்தவங்க ஒரு பலனை கூற முடியும் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டேன். இந்த பலனை நாம் இன்னும் துல்லியமாக கூற வேண்டும் என்றால் இன்னும் பல பல ஜாதகங்களை நமது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி நம் அனுபவ முறையில் பயன்படுத்தும் போது ஓவர் பீரியட் ஆஃப் டைம்னு சொல்கிறாங்க, அது மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ண பண்ண நம்மளால் அஞ்சு நாள் முதல் பத்து நிமிடம் வரை மிக துல்லியமாகவும் இந்த பலனை கூற முடியும் என்பதை நன்றாக புரிந்து கொண்டேன். திருமண பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக ஒரு பத்து வித பொருத்தத்தை கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்து ஒரு முறை பார்த்து நம்ம நிச்சயிக்கிறோம். ஆனால் இந்த A L P முறையில் நம்ம சார்ட் போட்டு பார்க்கும்போது ஆண் பெண் இருவருக்கும் ஒவ்வொரு வருடமும் இந்த இந்த விதிகளை பயன்படுத்தும் போது அதனுடைய நிகழ்வுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை நம்மளால் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. இந்த புரிஞ்சு கொள்வதன் மூலம் அவருடைய வாழ்க்கை முறை எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வாறு நகரும் என்பதையும் அதற்காக அவர்கள் என்னென்ன செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதை பின் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் அதில் சிறப்பம்சம் எவ்வாறு இருக்கும் என்பதையும் இதில் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் ஒரு A L P என்னும் தீபத்தை ஏற்றி வைத்துள்ளார். மாணவர்களாகிய நாம் அகல் விளக்காக செயல்பட்டு இந்த ஒளியை மென்மேலும் பெருக்குவதன் மூலம் இந்த உலகம் A L P என்னும் தீப ஒளியில் மிளிரும்.
ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியாக ஒவ்வொரு பாவகத்திற்கும் ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஜாதகங்களை நமக்கு உதாரணங்களாக காட்டி அந்த பாவகத்தின் தன்மைகளையும் அதனுடைய பலனையும் நாம் புரிந்து கொள்ளும் வகையில் நமக்கு நாமே திட்டம் என்ற முறையில் நம்மளை சொல்ல வச்சதன் மூலம் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்றத வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சது. இதில் பார்த்தோன்னா இந்த மாணவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பங்கேற்கும் போது இந்த இன்டராக்ஷன் சொல்லுவாங்க. ஆசிரியர் கற்பித்தல் மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் அதில் இன்டராக்ட் பண்ணி சொல்லும்போது அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறோம், அவங்கக்கிட்ட வந்திருக்க ஜாதகத்தையும் பார்க்குறோம். அந்த பாவகத்தின் தன்மையை ரொம்ப நல்லா அருமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. ஆகையால் ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசிரியர்கள் நமக்கு பல்வேறு விஷயங்களை ரொம்ப தெள்ள தெளிவாக கற்றுணர்த்தினார்கள். ஆசிரியர்கள் மட்டுமல்லாது கோச் மற்றும் இது உறுதுணையாக இருந்த நண்பர்கள் அனைவரும் நமக்கு பேருதவியாக இந்த கோர்ஸ் பயில்வதற்கு இருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனுமதி அளித்து இந்த ALP முறையை உருவாக்கிய திரு pothuvudaimoorrthy ஐயா அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.